ராசிபுரம் நவசக்தி ஜோதிட குழு நடத்தும் ஏழாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம்.
ஜோதிட கருத்தரங்கம் நடைபெறும் நாள் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை.
நடைபெறும் இடம் அகரமகால், கடைவீதி, ராசிபுரம். தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
சிறப்பு அழைப்பாளர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள், தலைவர், ஜோதிட பிரபஞ்ச குழு, திருச்செங்கோடு மற்றும் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் ஜோதிட பயிற்சி நிலையம், பெங்களூர்.
ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் எம்ஏ அஸ்ட்ரோ எம்ஏ அவர்கள், ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிட நிலையம், கோவை. தலைப்பு யோகியை இயக்கி வாழ்வில் வெற்றி பெறும் வாழ்வியல் பரிகாரம்.
ஜோதிடர் திருமதி விஜயலட்சுமி எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள், ஸ்ரீ சாய் ஜோதிட நிலையம், சேலம். தலைப்பு பிரசன்னம்.
ஜோதிடர் மற்றும் பரிகார நிபுணர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், திருச்சி. தலைப்பு நவாம்சத்தின் சிறப்பு.
ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள், சேலம். தலைப்பு ராஜநிலை அதிர்ஷ்ட எண்கள்.
ஜோதிடர் உயர்திரு M Manimuthu M S C L L C A P D astro அவர்கள், ராசிபுரம். தலைப்பு கர்ம நட்சத்திரங்கள்.
ஜோதிடர் ப கோவிந்தசாமி அவர்கள், ஆசிரியர், முருகன் ஜோதிட நிலையம், அவிநாசி. தலைப்பு நலம் தரும் நட்சத்திரங்கள்.
ஜோதிடர் உயர்திரு சதயம் சண்முகராஜன் அவர்கள், ஓம் சரவணபவ அருள் ஜோதிட நிலையம், கோவை. தலைப்பு டிஎன்ஏ முறையில் தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு அமைத்துக் கொள்வது எப்படி.
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு ஆ வேலுசிவா அவர்கள், நமச்சிவாயம் ஜோதிட ஆலயம், ராசிபுரம். தலைப்பு நான்காம் பாவகத்தின் சிறப்பும் கர்மாவும்.
ஜோதிடர் திருமதி வினோதினி எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், என் கணித ஜோதிடர், கோவை. தலைப்பு வாழ்வில் வெற்றி பெற எண்களை எப்படி பயன்படுத்துவது.
ஜோதிடர் கந்தனடிமை உயர்திரு T M Soundararajan B E D astro அவர்கள். தலைப்பு பொருளாதாரம் எப்போது உயரும்.
கருத்தரங்கின் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ONLINE ASTRO TV மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
இருவேளை தேநீர், மதிய உணவு வழங்கப்படும். மேலும் தொடர்புக்கு செல் நம்பர் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து மூன்று இரண்டு எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு மற்றும் எட்டு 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 மூன்று ஆறு எட்டு மூன்று ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம்.